வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
தமிழக பள்ளிக் கல்வித்துறையின் கீழ் 37,553 பள்ளிகள் இயங்குகிறது. ஆசிரியர்கள் பற்றாக்குறை, உட்கட்டமைப்பு வசதிகள் இல்லாதது உள்ளிட்ட காரணங்களால் தங்களின் குழந்தைகளை சேர்க்க பெற்றோர் தயங்கும் சூழல் பல ஆண்டுகளாக நீடித்தது. பல பள்ளிகளில் ஒரு வகுப்பில் ஒற்றை இலக்கத்தில் மட்டுமே குழந்தைகள் படிக்கும் நிலை ஏற்பட்டது. பள்ளிகள் இணைப்பு, ஆசிரியர்கள் இடமாற்றம் உள்ளிட்ட நடவடிக்கைகளை பள்ளிக் கல்வித்துறை எடுத்தது. ஆனால் கோவிட் தொற்றுக்கு பின் வகுப்பறைகளையே திறக்காமல் கட்டணம் வசூலித்த சில தனியார் பள்ளிகளால் பாதிக்கப்பட்ட பெற்றோர் தங்களின் குழந்தைகளை அரசு பள்ளிகளில் சேர்க்க முன்வந்தனர். அதே நேரம் ஆசிரியர்களும் தங்களின் பணியிடத்தை காப்பாற்றும் வகையில் அதிக மாணவர்களை சேர்க்க துவங்கினர். இதை பள்ளி கல்வித்துறையும் ஊக்குவித்தது. இல்லம் தேடி கல்வி, எண்ணும் எழுத்தும், காலை உணவு, ஸ்மார்ட் வகுப்பறைகள் என பல திட்டங்கள் பெற்றோர்களை கவர்ந்தது. இம்மாதம் 1ஆம் தேதி முதல் அரசு பள்ளிகளில் சேர்க்கை துவங்கியது. கடந்த 13 நாட்களில் மட்டும் 67,000க்கும் அதிகமான மாணவர்கள் சேர்ந்ததாக தொடக்க கல்வி அதிகாரிகள் கூறுகின்றனர். மாணவர்கள் மற்றும் பெற்றோரிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்தி புதிதாக 5 லட்சம் மாணவர்களை அரசு பள்ளிகளில் சேர்க்க திட்டமிடப்பட்டு உள்ளதாக அதிகாரிகள் கூறினர். பங்குனி மாத பூஜைகளுக்காக சபரிமலை நடை நேற்று மாலை திறக்கப்பட்டது. மாலை 5 மணிக்கு மேல்சாந்தி அருண்குமார் நம்பூதிரி நடை திறந்து தீபமேற்றினார். பக்தர்கள் தரிசனத்துக்கு அனுமதிக்கப்பட்டனர். வழக்கமாக பக்தர்கள் 18 படிகளில் ஏறியதும் இடது பக்கம் திரும்பி மேல் பாலத்தில் ஏறி மீண்டும் கோயிலின் வடக்கு பக்கம் இறங்கி தரிசனம் செய்து வந்தனர். சில வினாடிகள் மட்டுமே அவர்கள் சுவாமியை தரிசிக்கும் நிலை இருந்தது. திருப்பதி மாடலில் சன்னிதானம் முன்பு அமைக்கப்பட்டுள்ள புதிய பாதையில் பக்தர்கள் தரிசனத்துக்கு அனுமதிக்கப்பட்டனர். கொடிமரத்திலிருந்து பக்தர்களை நேரடியாக தரிசனத்திற்கு அனுப்ப இரு பக்கங்கள் வழியாக புதியதாக இரும்பு பாதை அமைக்கப்பட்டது. நடுவில் உண்டியலும் இரண்டு பக்கமும் பக்தர்கள் நடந்து செல்லவும் வசதி செய்யப்பட்டது. நேற்று இது சோதனை அடிப்படையில் அமல்படுத்தப்பட்டது. இதில் வந்த பக்தர்கள் திருப்தியாக தரிசனம் செய்ததாக கூறிச் சென்றனர். சபரிமலையில் இப்போது விபத்து காப்பீடு திட்டமும் பக்தர்களுக்காக அமல்படுத்தப்பட்டுள்ளது. மாரடைப்பு உள்ளிட்ட நோய்கள் வாயிலாக மரணம் அடைபவர்களுக்கும் 3 லட்சம் நிவாரணம் கிடைக்கும் வகையில் திருவிதாங்கூர் தேவசம் போர்டு காப்பீடு திட்டத்தை அமல்படுத்த முடிவு செய்துள்ளது.
தேனி மாவட்டம் கம்பம் பகுதியைச் சேர்ந்தவர் முகமது சுல்தான் இப்ராஹிம், வயது 58. மது பழக்கத்திற்கு அடிமையான இவர் வீட்டை விட்டு வெளியேறி காரைக்கால் பகுதியில் சுற்றித் திரிந்தார். கடந்த 2023ஆம் ஆண்டு காஜியார் வீதியில் போதையில் சுற்றித் திரிந்த இப்ராஹிம் அங்கு விளையாடிக் கொண்டிருந்த 5 மற்றும் 6 வயது சிறுமிகளிடம் பாலியல் சீண்டலில் ஈடுபட்டார். சிறுமிகள் கூச்சலிட்டதால் அருகில் இருந்தவர்கள் முதியவரை சுற்றி வளைத்து பிடித்து போலீசில் ஒப்படைத்தனர். விசாரணைக்கு பின் அவர் போக்சோ வழக்கில் கைதானார். இவ்வழக்கில் குற்றவாளி இப்ராஹிம் மீதான குற்றச்சாட்டு நிரூபிக்கப்பட்டது. அவருக்கு 10 ஆண்டு சிறை மற்றும் 20,000 ரூபாய் அபராதம் விதித்து காரைக்கால் நீதிபதி மோகன் உத்தரவிட்டார். சேலம் மாவட்டம் ஆத்தூர் புதுப்பேட்டை வழியாக செல்லும் சேலம் சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் கோரையாற்றின் குறுக்கே மேம்பாலம் உள்ளது. அப்பகுதியில் குப்பை, ஆயில் கழிவுகளை கோரையாற்றில் கொட்டி தீ வைத்து வருகின்றனர். துர்நாற்றத்துடன் புகை வருவதால் அவ்வழியாக செல்லும் வாகன ஓட்டிகள் கண் எரிச்சல் உள்ளிட்ட அவதிகளுடன் பாலத்தை கடந்து செல்கின்றனர். குப்பை கொட்டி தீ வைப்போர் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என நகராட்சி நிர்வாகம் எச்சரித்து அறிவிப்பு பலகை வைத்தது. அந்த பலகை காற்றில் முறிந்து விழுந்து கிடக்கிறது. அப்பகுதியைச் சேர்ந்தவர்கள் நீரோடை பாலத்தில் தொடர்ந்து குப்பை மற்றும் ஆயில் கழிவுகளை டன் கணக்கில் கொட்டி குவித்த வண்ணம் உள்ளனர்.
ரொம்ப அராஜகம் பண்ணிட்டு இருக்காங்க. கோழி கழிவுகளை நைட்டில் வந்து ஒரு 10 மணிக்கு மேலே எல்லாரும் வந்து இங்கே வாகனத்தை நிறுத்தி கோழி கழிவு எல்லா கறிக்கடையாக எல்லா கோழி கழிவுகளும் இங்கே தான் இருக்குது. அதே போல் மருத்துவ இதில் மெடிசன் அந்த வீணான பொருட்கள் எல்லாம் இங்கே தான் கொட்டுறாங்க. நாய் செத்தாலும் எது செத்தாலுமே இங்கே எடுத்து வந்து பூனை எல்லாத்தையும் இங்கே எடுத்து போட்டுறாங்க. இங்கே வசிக்கிறவங்களுக்கு நாற்றம் தாங்க முடியல. அதே போல் இந்த ரோடை கிராஸ் பண்ணி ஒரு போகவே முடியல. எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே நாற்றம்,
கோரையாறு மற்றும் கரையோரம் காலாவதியான மருந்துகள், சிரிஞ்சுகள், மருந்து பிளாஸ்டிக் டப்பாக்கள் உள்ளிட்ட மருத்துவ கழிவுகளை குவியல் குவியலாக கொட்டி வருகின்றனர். இதில் கண்ணாடி பாட்டில்களுடன் கூடிய மருத்துவ கழிவுகள், காலி மது பாட்டில்கள் அதிகளவில் கிடக்கிறது. இறைச்சி கழிவுகளால் கடும் துர்நாற்றம் ஏற்பட்டு தொற்றுநோய் பரவும் அபாயம் நிலவுகிறது. பாலத்தின் இருபுறமும் அதிகளவில் குப்பைகள் மற்றும் மருத்துவ கழிவுகள் குவிந்து கிடப்பதால் கோரையாற்றின் நிறம் மாறிவிட்டது. நிலத்தடி நீர் மாசடைந்து விவசாயம் உள்ளிட்ட பணிகளுக்கு பயன்படுத்த இயலாதபடி முற்றிலும் மாசடைந்து விட்டது. குடியிருப்பு வாசிகள் கடும் சிரமத்திற்கு ஆளாகி வருகின்றனர்.
உடலை புடுங்குற அளவுக்கு நாற்றம் இங்கே. அதே போல் நகராட்சியில் நாங்கள் அறிவித்தோம். நகராட்சியிலேருந்து எச்சரிக்கை பலகையும் வச்சாங்க. அதையும் வந்து பொருட்படுத்த மாட்டேங்கிறாங்க. ஒரு 10 நாள் கொட்டாத இருக்காங்க, திரும்ப எல்லாம் கொட்டி பயங்கர நாத்தமாக இருக்குது. இது ஒரு நீர் ஓடை. இது வந்து இதை வந்து ரொம்ப அராஜகம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இங்கே தொழில் செய்கிறவங்கள யாருன்னு தெரியல. நைட்டில் வந்து வந்து கொட்டிட்டு போகிறாங்க. நானும் 2-3 வாட்டி நான் சொல்லியிருக்கேன், இங்கெல்லாம் கொட்டாதீங்க, இங்கெல்லாம் குடியிருக்க முடியல, ஒரே நாத்தம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அவங்க வந்து அப்படி இப்படின்னு ஏதோ நான் கொட்ட மாட்டேன், இதுக்கு மேலே கொட்ட மாட்டேன் சமாளிச்சுட்டு அப்படியே போயிடுறாங்க. ஆனால் இதை வந்து கவர்மெண்ட் ஒரு நல்ல நடவடிக்கை எடுக்கணும். இந்த இடத்துல இது மாதிரி காரியங்கள் செய்யவே கூடாது.
விவசாயிகள், வாகன ஓட்டிகள் மற்றும் குடியிருப்போர் நலன் கருதி கோரையாற்றில் கழிவுகளை கொட்டுவோர் மீது கடும் நடவடிக்கை மற்றும் அபராதம் விதிக்க வேண்டும். கொட்டப்படும் கழிவுகளை அவர்கள் மூலமாகவே அகற்றி முறையாக சுத்திகரிப்பு செய்து அழிக்க வேண்டும். அதற்குண்டான செலவு தொகையை சம்பந்தப்பட்டவரிடம் வசூலிக்க வேண்டுமென சமூக ஆர்வலர்கள் வலியுறுத்தி உள்ளனர்.